இப்போ நம்ம இங்கிலீஷில் டூ அப்படிங்கிற வேர்டை வந்து நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவோம். அது எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம டூ யூஸ் பண்ணுவோம். இப்போ நான் கடைக்கு போகிறேன், நான் ஸ்கூலுக்கு போகிறேன், நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன். ஸோ இங்கே எல்லாத்துக்குமே வந்து டூ நம்ம இங்கிலீஷில் யூஸ் பண்ணுவோம். அப்போ I am going to school, I am going to the office, I am going to the shop. இப்போ டெஸ்டினேஷனுக்கு டூ வரும். அடுத்து நம்ம ஒரு ஒரு விஷயம் பண்ணுறோம்னா எதுக்கு அதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கும் நம்ம டூ யூஸ் பண்ணுவோம். அப்போ I study very hard, எதுக்கு? நல்ல மார்க்ஸ் வாங்குறதுக்கு, to get good marks. I am going to the shop, எதுக்கு? வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்கு, to buy vegetables. So purpose என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு டூ யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம ஒரு ஆக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஆக்ஷனை யார் ரிசீவ் பண்ணுறாங்களோ அவங்கள பற்றி சொல்கிறதுக்கும் டூ யூஸ் பண்ணுவோம். அப்போது give this book to her, நான் இந்த புக்கை யார் வாங்குறா? அவ வாங்குறா. So give this book to her. அடுத்து I send the mail to my boss. அப்போ யார் இங்கே மெயில் ரிசீவ் பண்ணுறது? என்னுடைய boss. So I send the mail to my boss. அப்போ யார் ரெசிபியன்ட்னு காட்டுறதுக்கு டூ யூஸ் பண்ணுறோம். ஆல்சோ நம்ம டைம் பீரியடை பற்றி பேசும்பொழுதும் நம்ம டூ யூஸ் பண்ணுவோம். The concert is from six P M to nine P M, ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்குங்கிற டைம் பீரியடை சொல்கிறதுக்கு. He work from morning to night, காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஒர்க் பண்ணாங்கிற டைம் பீரியடை சொல்கிறதுக்கும் டூ யூஸ் பண்ணுவோம். ஸோ டைம் ஃப்ரேம்க்கும் டூ யூஸ் பண்ணுவோம். ஸோ இங்கெல்லாம் தான் நம்ம வந்து டூ அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணுவோம். Thank you.